இல்லை, தண்ணியே இல்லைம்மா, என்னென்னு ஊற்றணும் ஒரு நாள்.
அப்பா, உங்ககிட்ட ஒரு பந்தயம்.
ஆ. என்ன?
நான் அந்த பந்தயத்துல ஜெயிச்சிட்டேன்னா நான் டூரு கூடணும்.
எங்கே?
பெங்களூருக்கு.
பைசா கேட்க மாட்டார்ல?
கேட்பேன். நான் இதுல ஜெயிச்சிட்டேன்னா நீங்க என்ன விடணும்?
எதுக்கு பைசா கேட்க மாட்டார்ல?
கேட்பேன்.
உன்னை படிக்க வைக்கிறதே வேஸ்ட்டு.
நான் ஜெயிச்சிட்டேன்னா விடணும்.
இல்லை, என்னது சொல்லு, என்னன்னு சொல்லு.
வாங்க. நான் அது தெரியாது, ஒரு பந்தயம். வாங்க
என்னடி
வாங்க காமிக்கே.
என்ன பழம்லாம் வாங்கி வச்சிருக்கிற?
ஒரு ஆமா ஆமா.
திங்க போறியா? சாப்பாடு போட்டியா? ஆ ஆ
இல்லை, ஒன்று பண்ண போறேன்.
பழ பஜ்ஜி போட போறியா இன்னைக்கு?
ம் ம் இல்லை,
ஆ ம்
பாருங்க
என்ன பழுக்கலையே சரியா? என்ன பண்ணுற?
பாருங்க. இப்ப இதுல எத்தனை பழம் இருக்கு?
என்ன? 1 2 3 4 5 6 7 8 9 இருக்குது.
இந்த சைடுல எத்தனை பழம் இருக்கு?
1 2 3 4 5 6 7 8 9 இருக்குது.
இப்ப இதுல இருந்து ஒரு பழம் எடுத்தாலும் 9 இருக்கும்.
எப்படி
நீங்க பெட்டு கட்டுறீங்களா? ஒண்ணு எடுத்தாலும் அதுல 9 இருக்கும்.
டூருக்கு பைசா கேட்கக்கூடாது.
கேட்பேன். நான் டூருக்கு விடுவீங்கன்னா சொல்லுங்க, நான் அதில் எடுக்கிறேன்.
சரி, எப்படி எப்படி சொல்லு. சரி பார்ப்போம், சொல்லு.
சரி, ஒரு பழம் எடுத்துக்கோங்க.
சரி, வின் பண்ணால் தானே?
ம், ஒரு பழம் எடுங்க.
சரி, இதுவும் பெரிய பழத்தை பார்த்து எடுக்கிறேன்.
ம், இப்போ இங்கேருந்து ஒரு பழத்தை நான் இதில் வச்சுக்கிறேன். இப்போ எவ்வளோ இருக்கு என்னங்க?
1 2 3 4 5 6 7 8 9.
ம், இந்த சைட்லேருந்து
1 2 3 4 5 6 7 8 9.
வந்துட்டா வந்துட்டா.
எப்படி? ஆமாம்,
ம், டூர் கொடுவீங்களா?
எப்படி வந்துச்சு?
எப்படியோ வந்துச்சு. டூர் கொடுவீங்களா? வேணா இன்னொரு பழம் வேணா எடுத்து பாருங்க, வருமா இல்லையான்னு பார்ப்போம்.
இன்னொன்னா? இது எப்படி?
ம், எடுங்க,
இதை எடுக்கணும்.
எதையாவது எடுங்க.
சரி, என் பக்கத்துலேயே எடுக்கிறேன்.
சரி, இங்கே இன்னொன்று வைப்போம். இப்போ எத்தனை இருக்கு என்னங்க?
1 2 3 4 5 6 7 8 9. 1 2 3 4 5 6 7 8 9. எப்படி எப்படி
வந்துட்டா வந்துட்டலா? டூர் கொடுங்க.
ரெண்டு பழம் கையில் இருக்கு?
இருக்கு.
எப்படி வந்துச்சு?
தெரியாது. டூருக்கு கன்ஃபார்ம் தானே?
இல்லை, ஏதோ ட்ரிக் பண்ணுறியா நீ?
இல்லையே, நான் என்ன பண்ணேன், அப்படியே தான் இருக்கு.
ஆ
வேணா இன்னொரு பழம் எடுத்து பாருங்க.
இன்னொன்னா?
ம் சரி, இன்னொரு பழம் பார்க்குறீங்களா? இந்தாங்க.
இப்போ 3 இருக்குது.
இப்போ இதுலேருந்து ஒரு பழத்தை இங்கே வைக்கிட்டா இப்போ எத்தனை இருக்கு என்னங்க?
1 2 3 4 5 6 7 8 9. 1 2 3 4 5 6 7 8 9.
ம் வந்துட்டலாம், போதும்.
எப்படி டி?
நான் டூருக்கு போகிறேன். டூரு கன்ஃபார்ம். போயிட்டு வாங்க.
உனக்கு படிக்க வைக்கிறதே தண்டம், டூரா வர வா. இந்த பழம் சாப்பிடு, போதும்.